வணக்கம். வேல்மாறல் பாடல்கள் தெளிவான உச்சரிப்போடு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். எந்த பூஜை செஞ்சாலும் முதல்ல விநாயகர் துதி சொல்லணும். இப்போ வேல்மாறலில் திருத்தணியில் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல் முதல்ல 20 முறையும் கடைசியாக 20 முறையும் சொல்ல வேண்டியது. அந்த எண்ணிக்கையை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் 20 அப்படின்னு போட்டு காட்டுறேன். விநாயகர் துதி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. வேலும் மயிலும் சேவலும் துணை. விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள். மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. மயில் அலங்காரம். தடக்கொற்ற வேல்மயிலே இடர்தீர தனிவிடில் நீ வடக்கிற் கிரிக்கு அப்புறத்தும் நின்ற தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கரத்து இடர்க்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். பணக்கை முக படக்கரட மத தவள கஜ கடவுள் பதத்து இடும் நிகழத்து முலை தெரிக்க வரமாகும். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத் தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும்.
பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைகுகையை இடித்து வழி காணும். திசைக்கிரியை முதற்குலிசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பரக்க அற விசைத்து அதிர ஓடும். சுடர்ப் பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகற்துணையது ஆகும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணத் தசைகள் புசிக்க அருள் நேரும். திரைக் கடலை உடைத்து நிரை புனற் கடிது குடித்து உடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். சுரர்க்கும் முனி வரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். சுரர்க்கும் முனி வரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த அவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திரைக்கடலை உடைத்து நிரை புனற் கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். சுடர்ப் பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகற்துணையது ஆகும். பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைகுகையை இடித்து வழி காணும். திசைக்கிரியை முதற்குலிசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பரக்க அற விசைத்ததிர ஓடும். துதிக்கும் அடி யவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணை ஆகும். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். பணக்கை முகப் படக்க ரட மதத் தவள கஜக் கடவுள் பதத்து இடும் நிகலத்து முளை தெறிக்க வரமாகும். சினத்தவுணர் எதிர்த் தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும்.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலைகாணும். தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலைகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக் களையும் எனக்கு ஓர் துணையாகும். சினத் தவுணர் எதிர்த் தரண களத்தில் வெகு குரைத் தலைகள் சிரித் தெயிறு கடித்து விழி விழித் தளர மோதும். பணக்கை முகப் படக்க ரட மதத் தவள கஜக் கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெறிக்க வரமாகும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகற் துணையதாகும். சுடர்ப் பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிர் பிரபை வீசும். திசை கிரியை முதற் குலிசின் அறுத்த சிறை முளைத்த தென முகட்டின் இடை பரக்க அற விசைத் ததிர ஓடும். பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கு மொருகவிப் புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திரைக் கடலை உடைத்து நிரை புனற் கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளை யாடும். பசித்து அலகை முசித் தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணத் தசைகள் புசிக்க அருள் நேரும். திரைக்கடலை உடைத்து நிரை புனற் கடிது குடி துடையும் உடை படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். பசித்தலகை முசித்தழுது முறை படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிண தசைகள் புசிக்க அருள் நேரும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திசைக்கிரியை முதற்குலிசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். பழுத்தமுது தமிழ்ப் பலகை இறுக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகற் துணையதாகும். சுடர்ப்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிர் பிரபை வீசும். சின தவுணர் எதிர் தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். பணக்கை முக படக்கரட மத தவள கஜ கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெறிக்க வரமாகும். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். துதிக்கும் அடி யவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறச்சிறுமி விழிக்கு நிகராகும். தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை. கோளறு பாடல். சேயவன் புந்தி வனவாச மாதுடன் சேர்ந்த செந்திற் சேயவன் புந்தி கணிசாச ராந்தக சேந்த வெண்ணிற் சேயவன் புந்திப் பனிப்பானு வெள்ளிப்பொன் செங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாற வேதரும் சேதம் இன்றே.
வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தர் அலங்கார நூலின் பெருமை. சலங்காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார் யமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரகக் குழி அணுகார் துஷ்ட நோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. வேலும் மயிலும் சேவலும் துணை.